விழுங்கத்துல துறைமுகம். மேற்கு தொடர்ச்சி மலையே அங்கதான் தொடங்குது. அவன்கிட்ட மலை இருக்கு, அவன் வெட்டல. அதான் துறை சொன்னான். ஏன் வெட்டல? நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் ஆள்றான். இதைத்தான் அவன் சொல்லாம மறுபடியும் வழக்க கிழக்க போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசுறான். நான் இதை லட்சம் தடவை பேசிட்டேன். என்னை ஒரு தடவை போட்டு உள்ள வச்சு பாரு. நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த மகன் தன் தாய் நிலத்தின் வளத்தை கொள்ளையடிக்க எப்படா சகித்துக் கொண்டிருப்பான்? அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தில் ஜான் பெர்கின் தன் முன்னுரையிலே எழுதுகிறான், உங்கள் தாய் நிலத்தின் வளங்களை களவு போவதை கொள்ளை கொண்டு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள். எனக்கு தெரியுது என் மலை போகுதுன்னு, தடுக்க முடியல. காரணம் அதிகாரமற்ற எளிய மகனா இருக்கேன். கத்த முடியுது, கதற முடியுது, போராட முடியுது, வழக்கு வாங்க முடியுது, சிறைவிட முடியுது, ஆனால் தடுக்க முடியல. பெரிய அறிவார்ந்த தர்க்கவாதிகள் வேறு வேறு மணல் இல்லாம எப்படிங்க வீடு கட்டுறது? இத்தனை ஆண்டு காலமாக பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக என் பாட்டனும் முப்பாட்டனும் கோட்டை கட்டி பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழ்ந்தானடா. ஆத்து மணலை மொத்தமா அள்ளி வித்து இந்த மலையை மலை நான் நொறுக்கி தான் கட்டினானடா. முப்பத்தி ரெண்டு ஆறுகளை நீங்க கொலை செய்தீங்க. முப்பத்தி ரெண்டு ஆறு மணலை அள்ளி வித்தீங்க. தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்பட்டதா? மனச்சான்றோட யாராவது பதிவு சொல்ல முடியுமா? அரபு நாடுகளுக்கு ஏத்தல, அந்நிய மாநிலங்களுக்கு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து விற்கல. தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்பட்டிருந்தால் இன்னும் இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு இந்த மணலை வைத்து கொண்டு போயிருக்கலாம். மலையை தொற்றுக்க வேண்டியதில்லை. எல்லாம் வேட்டைக்காடு. காடு பூரிங்க சொல்றான் பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன். ஆதியில் நாம் பசிக்கு வேட்டையாடுகிற போது நம் பூமி தாய் கண்ணிகழியாமல் கற்போடு இருந்தார். கிழங்குகளை உண்டோம், காய்கனிகளை உண்டோம், விலங்குகளை வேட்டையாடி உண்டோம். அப்போது நதி நதியாக இருந்தது, ஆறு ஆறாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, எல்லாம் அப்படி இருந்தது. நம் பூமி தாய் கண்ணிகழியாமல் கற்போடு இருந்தார். ஆனால் இவர்கள் பண வேட்டையாட தொடங்கிய போது நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டார். பதினெட்டு வயதிலே பாட்டியாகி விட்டாளுங்கிறான். அதான் நடந்துருச்சு. இத்தனை பேர் கற்றறிந்தவர்கள் இருக்கிறீங்க, சாலையில போறீங்க, எவ்வளவு பாரவுந்துகள் நம் மணலை கொண்டு போகுது, மலையை கொண்டு போகுது. அது கவனிக்கல. தூசி பறந்து உங்க கண்ணுல படுறது காரணம் என்ன? என்னை கவனி, என்னை வெட்டி கொண்டு வர ஆத்து மணலை அள்ளி கொண்டு போகும்போது அருமை தம்பி தங்கைகளே, சொட்டு சொட்டாக தண்ணீர் வடித்துக் கொண்டே போகும். ஒரு லாரியில் இரண்டாயிரம் லிட்டர் தண்ணீர் அதுக்குள்ள இருக்குங்கிறான். ஒரு லாரியில ஈரத்தோட மண் அள்ளி போகும்போது அது சொட்டு சொட்டா விழுவது தண்ணீர் இல்ல, நம் தாய் நிலத்தின் கண்ணீர். அவ அழுகிறா, என் அருமை பிள்ளைகளே, என்னை களவு கொண்டு போறார்களே, எதிர்காலத்தில் குடிக்க நீருக்கு தண்ணிக்கு என்ன செய்வீர்கள் என்று அவள் வருந்தி வடித்த கண்ணீர் தான் அது. புரிதலும் இல்ல, அக்கறையும் இல்லை. முப்பத்தி ரெண்டு ஆறும் செத்துருச்சு. ஆறு எப்படி சீமான் செத்து போகும்? செத்துரும். மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல். அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள். இந்த மணலை ஆறை உருவாக்கியது யார்? நீயா, இல்ல மோடியா, இல்ல ஸ்டாலினா, இல்ல மனோ தங்கராஜா? யார் உருவாக்கினது? ஆறை உருவாக்கியது அருவி. அருவியை பிரசவித்தது மலை. அப்படியே கொட்டுது மலை. மலை முகடுகள்ல பிடிச்சு உணவு தேவைக்கு தேக்கி வச்சுக்கிறது மரம். அங்க இருக்கிற கிராஸ் லேண்டு, புல்வெளிகள், சோலை புற்கள் அவையெல்லாம் தன் உணவு தேவைக்கு போக ஒவ்வொரு துளியாக உருட்டி விடுது. ஒவ்வொரு துளியும் சேர்ந்து பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து கொட்டுது. அது அருவி. ஓடி வரும்போது சிறு குறு கற்களை உருட்டி ஒன்னோடு ஒன்று மோத வச்சு நொறுக்குது. அது மணலாக ஆற்று மேலே படியுது. ஏரியை நீ வெட்டினாய், குளத்தை நீ வெட்டினாய், கம்மாயை நீ வெட்டினாய், கிணறை நீ வெட்டினாய், ஏந்தலை நீ வெட்டினாய், தாங்களை நீ வெட்டினாய், கரணையை நீ வெட்டினாய். ஆனால் ஆறை நீ உருவாக்கவில்லை, அருவி உருவாக்கியது. அது இயற்கையின் அருங்கொடை. அந்த ஆற்று மேலே மண் படியுது, அது மனித உடலுக்கு தோல். உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல். கடல் இருக்கு, போ அண்ணன் சொன்னேன்னு கடல் தண்ணி எடுத்து குடி, உப்பு கைக்கும். ரெண்டு அடி இப்படி வா, ரெண்டு அடி பின்னுக்கு வா, அந்த மண்ணை தோண்டு தண்ணீருக்கு எடுத்து குடி, உப்பு கச்சா என்னை அங்கிருந்து செருப்பால் அடி.
ஏன்? மணல் வடிகட்டிடுச்சுடா. உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டியடா மணல். நீ அந்த மணலை அள்ளி வித்துட்டு ஆறு செத்துருச்சு. என் உடலில் தோலை சீச்சிட்டு எடுத்துட்டீங்கன்னா, அப்படி செதுக்கி செதுக்கி எடுத்துட்டீங்கன்னா காற்றில் மிதந்து வர்ற நோய் தொற்றிகள் தொற்றி நான் ஒரு நாள் அரை மணி நேரத்தில் செத்து போவேன். அது மாதிரி ஆறு செத்துருச்சு. ஆறு செத்துருச்சுன்னு எப்படி சொல்ற சீமான்? ஆற்று கரையிலே இருக்கிற பனை, தென்னை, பாக்கு மரம் எல்லாம் செத்து விழுகுது. அப்ப ஆறு செத்துருச்சு. எவ்வளவு பெரிய ஆபத்தில் நீ நின்றுகிட்டு இருக்க? பூமின்னு ஒரு ரெண்டே வார்த்தையில சொல்றது இல்லை, ரெண்டு எழுத்துல சொல்றது இல்லை, ஒற்றை வார்த்தை கிடையாது. உலக உயிர்களின் தாய் பூமி. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் கையளிக்கப்பட்டிருக்குது. உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு செய்ற நன்றி கடன். வேற ஒண்ணுமே கிடையாது. நீ ஒண்ணுமே செய்யணும்டா, ஒன்னே ஒன்றா ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா. நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சுட்டடா. இந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்ன பெத்த தாய்க்கு சோறு போட்டங்கன்னு சொல்லுவீல்ல, அப்படி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா, அவ்வளவுதான்டா நீ செய்ய வேண்டியது. ஆண்களும் தாயாகலாம். என்ன வழி? ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்தால் ஆண்களும் தாயாகலாம்ங்கிற. போடா, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி மாட்டுக்கு பேர் வைக்கிற மாதிரி கருப்பா வாடா, செவலை வாடா, மயில வாடா அப்படின்னு பேர் வைக்கிற மாதிரி நாய்க்குட்டிக்கு ஜிம்மி பம்மின்னு என்னத்தையும் வச்சு கூப்பிடலடா, அது மாதிரி மரத்துக்கு பேர் வைடா. உன் தாத்தா பேரை வைடா, கருப்பையா, செல்லச்சாமி, எதை பேரை வச்சு பேசு, அவனோட பேசு. மரத்துக்கு பேசினா கேட்குமான்னு கேட்கும். இதுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கான்னு நினைக்காத. தொட்டாச்சி நீங்க செடியை போய் பாரு, தொடு சுருங்குது அப்படின்னா உணர்ச்சி இருக்குல்ல? இருக்கா இல்லையா? இருக்கு. அப்பா சொல்றாங்க நீ மரத்தோட பேசுன்னு, நீ பேசிக்கிட்டே இரு, அதுவரை பூத்தது காய்ச்சது இல்லாம அடுத்த ஆண்டு அதிகமா பூக்கும் காய்க்குங்கிறாங்க. ஒரு தோப்புல இருக்கிற ஒரு மரத்தை நீ வெட்டி விட்டால் அதன் அருகில் இருக்கிற மரங்கள் அடுத்த முறை பூப்பதும் காய்ப்பதும் குறைந்து விடுகிறதுங்கிற பயந்துருது மரம்ங்கிறாங்க. நீ நம்ப மறுக்கிற. நீ கைகுலுக்கி கட்டி பிடிப்பது போல கீழே பூமிக்குள்ளே வேரோடு ஒரு பின்னி ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளுங்கிறாங்க. உனக்கு நம்ப முடியல, நம்பித்தான் ஆகணும். அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி மாட்டுக்கு பால் கறந்தாருன்னு நக்கலா சிரிச்ச. இது சயின்ஸ். உனக்கு கேவலம், ஐயோ பாட்டு பாடியெல்லாம் மாடு பால் கறக்குமா அப்படின்னு. மாடை கட்டி வச்சிரு, பட்டாசு போடு, அத்துக்கிட்டு ஓடுதா இல்லையா? அதிர்ற வேட்டு சத்தத்துக்கு வெறித்து அத்துக்கொண்டு ஓடுகிற மாடு மெல்லிய இசையை ரசிக்காத சொல்லு. ஹே அப்படின்னா மாடு இப்படி போராடு, வா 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 அப்படிங்கும்போது கிட்ட வருதா இல்லையா? இதை கூட கத்துக்கொள்ளல எத்தனை ஆண்டுகள்ல. என் வீட்டுல ரெண்டு பேர் இருக்கான், வீரா சூரான்னு. வீரா சூரா என்ன ஒளியில பெரிய வித்தியாசம் கண்டுருவ? ரெண்டு பேரும் நாய்க்குட்டியை தான். வீரானா வீரா வருவான், சூறானா சூரா வருவான். எப்படி அவனுக்கு சின்ன ஒளி அளவுல என் பேரு வீரா, என் பேரு சூரா, இது அப்பா இப்படி கூப்பிடுறாரு, அம்மா கூப்பிடுறாரு, இப்படி தெரியுது. எத்தனை லட்சம் கார் போகுது சாலையில. என் கார் என் மனைவி கார் வரும்போது சரியா அம்மா கார் வந்துருச்சுன்னு கத்திக்கிட்டு வெளியில வரான், அப்பா கார் வந்துருச்சு, அந்த சத்தத்தை உணர்ந்து வரானே. அப்ப அவனை எப்படி சொல்றது? நீ தேனிங்கிற ஆயிரம் நாய்களுக்கு இருக்கிற மோப்ப சக்தி ஒரு தேனிக்கு இருக்குங்கிறான், ஒரு தேனி ஈக்கி இருக்குங்கிறான். நீ எதையும் கற்கிறது இல்லை, எதையும் படிக்கிறது இல்லை. இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை போட்டு பூச்சியை கொல்லுமா? நான் எங்க அப்பாட்ட கேட்டப்பா பூச்சியை கொல்லணும். எதுக்குப்பா பூச்சியை கொல்லணும்? ஒரு பூச்சி தேன் தருது, ஒரு பூச்சி அரக்கு தருது, ஒரு பூச்சி பட்டு நூல் தருது, பல பூச்சிகள் மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. பூச்சி இல்லைன்னா எந்த செடியும் பூக்கும் காய்க்காதுல்ல. மகரந்த சேர்க்கை இந்த செடியில் இந்த வண்ணத்து பூச்சி, இந்த வண்டு, இந்த பூச்சி போய் தன் உணவை உண்ணும் போது ரெக்கையில மகரந்தத்தை, மூக்குல மகரந்தத்தை ஒட்டிட்டு போய் இன்னொரு செடியில் உட்காரும்போது இந்த மகரந்தத்தை கடத்தும் போது சூழ் கொண்டு கரு கொண்டு பூக்குது, காய்ச்சி காயாகுது, கனியாகுது. அப்புறம் இந்த பூச்சி செத்துருச்சுன்னா எப்படி? இப்ப எண்ணற்ற தோட்டங்களில் பெரும் முதலாளிகள் என்ன தெரியுமா, கூலிக்கு ஆளை வச்சு இந்த பூவையும் இந்த பூவையும் அப்படியே செயற்கை கருத்தரிப்பு மாதிரி, இங்கே கருத்தரிப்பு மையம். அன்னைக்கு குழந்தை வருகிற ஆற்றல் இருந்துச்சு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி. பிறப்பை கட்டுப்படுத்த நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு முக்கோணத்தை போட்டு வச்சிருந்தான்.
கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு ஒருவர், எல்லா பேருந்துலையும். கொஞ்ச நாள் போச்சு, நாம் இருவர் நமக்கு அதற்கு இன்னொருவர். முடிச்சிட்டான். அன்னைக்கு பிறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்த பிரச்சாரங்கள், பரப்புரைகள். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ஐஸ்வர்யா வந்தோம், எங்களுக்கும் ஒரு குழந்தை, செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தெருவுக்கு ரெண்டு. ஏன்? பிறப்பு திறனை இழந்துட்டான். காரணம் என்ன? தண்ணி, சாப்பிடுற சோறு நஞ்சு. மூணு வயது குழந்தைக்கு புற்றுநோய். என் குழந்தைக்கு புற்றுநோய் ஏன்? தாய்ப்பாலை தவிர எதையும் குடிக்கலடா. பாரு, எப்படா புற்று வந்துச்சு? தாயின் மார்பில் குடிச்ச பால் நஞ்சாயிருச்சு. ஏன் நஞ்சாச்சு? தாய் உண்ட உணவு நஞ்சாயிருச்சு. கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, சுரக்காய், பூசணி, எண்ணெய், தண்ணி எல்லாம் நஞ்சு. அப்பதான் ஒரு கிழமை வந்தான் எங்க அப்பன், நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு வந்தான். இப்ப எல்லாம் இயற்கை விவசாயம். விவசாயமே இயற்கை தாண்டா பைத்தியக்காரா. இயற்கைன்னு ஒரு சொல்ல ஏன்பட வேண்டியது. செயற்கை ரசாயன உரங்களை கொண்டு வந்த இயற்கை விவசாயம்னு வந்துட்டு ஆர்கானிக் ஃபுட்டும்பா. சரி, அது என்னன்னா இயற்கை உணவுன்னு சொல்லு. சரி, வச்சுக்க வச்சுக்க இயற்கை உணவு. இயற்கை உரம் போட்டு விவசாயம் பண்ணணும். இயற்கை உரம் எங்கிருந்து வரும்? ஆடு மாட்டு கழிவு இல்லாம இயற்கை உரம் இல்லை. ஆடு மாடு வளர்ப்போம்னு சொல்ல, ஐயா ஆடு மாடு வளர்ப்பாராம். அரசு பால் விற்குது, ஆவின் பால். ஆ எங்க ஐயா மனத்தொங்கராஜ் கேளுங்க, பால் விற்கிறீங்களே மாடங்க. பால் பாக்கெட்ல கருணாநிதி படம், ஸ்டாலின் படம் இருக்கே, பாலை எங்க கறக்குறீங்க? குழாயத்திற்குனா வருதா குடங்குடமா? மாடு இல்லாம பால் எப்படி வரும்? ஏன் நீ ஒருத்தன் கூட கேட்கல? எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற, எத்தனை மாடு வச்சிருக்க? என்னைக்கு நீங்க இதெல்லாம் கத்துக்கொண்டு மேல இருந்து வர போறீங்க, கேள்வி கேட்க போறீங்க? வந்து சொன்னால, நான் வந்து நெல் போட்டேன் விற்கல, கரும்பு போட்டேன் விற்கல, வாழை போட்டேன் விற்கல, வீட்டு மனையா கூறு போட்டேன் உடனே வித்துருச்சுட்டான் நிலத்தை. நெல் விளைஞ்ச இடங்கள்லாம் கல் விளைஞ்சிருக்கு. நீ விளைநிலங்களையெல்லாம் வீட்டு மனைகளாக்கிட்டு போகும்போது உணவுக்கு என்ன செய்வாய்ங்கிற கேள்வியை நீ மறந்துடுற. விஞ்ஞானி சந்திரமண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்பலாம், ஆனா விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். நீ விண்ணூர்தியில பறந்து போகலாம் பிளைட்ல, அவனுக்கும் பசிக்கும், அவனுக்கு சாப்பாடு பூமியிலிருந்து தான் போகணும். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது. என் நாட்டுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் வேளாண்மை செய்தல் அரசு பணி என்று ஆக்குவோம்னு சொல்றது காரணம் அதுதான். ஆடு மாடு வளர்த்தலை, பட்டுப்பூச்சி வளர்த்தலை, நாட்டுக்கோழி வளர்த்தலை, வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்றது காரணம் அதுதான். சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகனே பில்கேட்ஸே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர்ல அமெரிக்காவில் விவசாயம் பண்றான்டா. ஏன் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விவசாயம் பண்றான்? அவனுக்கு தெரியுது, சாஃப்ட்வேர்ல வேலை செய்ய போனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்னு. அதனால விவசாயம் பார்க்கிறேன். நான் சொன்னா உனக்கு நக்கல், கேலி, கிண்டல். இந்த கேலி பண்றவன் கிண்டல் பண்றவன் பட்டியலெல்லாம் வச்சிருக்கேன். இருட்டு அரைக்கில போட்டு பூட்டி ஒரு இருபது நாள் தண்ணி கொடுக்காம சோறு கொடுக்காம போட்டு விட்டுருவேன். நீ தானே கேலி பண்ணவன். கடைக்கு பால் குடிக்க போகும்போது, அண்ணா கொஞ்சம் பால் அதிகமாக ஊற்றி ஒரு டீ கொடுங்க. அங்கே போய் தோசை நெய் கொஞ்சம் விட்டு முருகலா ஒரு தோசை, அப்படி தோசை கரண்டி எடுத்து ஒரே அடியாக போட்டு, நீ தானே நீ தானே மாடு வளர்க்குறத கேவலமாக பேசுகிற பரதேசி நீ தானடா, இங்கே வாடா. நெய் இருக்கா, தயிர் இருக்கா, அதெல்லாம் வக்கனையா நாக்கு திங்கி. நான் மாடு வளர்ப்போம்னு சொல்ல, மாடு வளர்க்குறது அப்படி. பூமியை காப்பாற்றுவதை தவிர வழி கிடையாது. உனக்கு கும்பிடுறதுக்கு பல கோடி சாமி இருக்கு என் தம்பி தங்கைகளே, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. இந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது இந்த பூமி தாயின் பிள்ளைகள் நம் ஒவ்வொருவருடைய கடமை. அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும். வேற யாரும் இவ்வளவு அக்கறையோடு இதை சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். ஓட்டுக்காக நிற்கிறவன் இதை பேச மாட்டான்.